அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான அறிவிப்பின்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இருபத்தி இரண்டாம் தேதி உருவாகும் ஒரு காற்று தாழ்வு பகுதி புயலாக மாறுமா மாறாதா, டெல்டா வெதர்மன் என்ன சொல்லியிருக்காரு, அண்ட் எந்தெந்த மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை மற்றும் ஆரஞ்சு அலர்ட் மற்றும் ரெட் அலர்ட் எந்தெந்த மாவட்டத்தில் விடப்படுறது அப்படின்னு தான் கூடுதலாக பார்க்க போறோம். அண்ட் நம்மளோட சேனல் இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் டிக் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்போ நான் சொல்ற தகவல் உங்களுக்கு வந்து முழுமையாக சேரும். உங்க வீடியோக்குள்ள போகலாம். தென்மேற்கு வங்கக்கடலில் ஒரு புதிய காற்று தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை மையம் தெரிவித்த நிலையில அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு நாட்களுக்கு பரவலாக மழை பெய்யக்கூடும் அப்படின்ட்டு ஒரு கூடுதல் தகவல் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் வடகிழக்கு பருவமழை இம்மாதம் தொடக்கத்திலிருந்து சற்று தொய்வு ஏற்பட்டாலும் கடந்த மூன்று நாட்களாக பார்த்தீங்கன்னா மீண்டும் பரவலாக மழை பெய்ய தொடங்கியுள்ளதாக சொல்றாங்க. அதிலும் டெல்டா தென் மாவட்டங்களில் மழை வந்து வெளுத்து வாங்குகிறது. இதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா இலங்கை ஒட்டிய ஒரு தென்மேற்கு வங்கக்கடலில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மேலும் வலுப்பெறக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது சொல்றாங்க. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நாளை, அதாவது வெள்ளிக்கிழமை பார்த்தா இன்று இருபத்தி நாலாம் தேதி திங்கட்கிழமை வரையிலான ஒரு நான்கு நாட்களுக்கு பரவலாக மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சொல்லியிருக்காங்க. இதனையடுத்து பார்த்தீங்கன்னா மேலும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி இருபத்தி நான்காம் தேதி உருவாக வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இருபத்தி இரண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா ஒரு தாழ்வு பகுதி மேலும் வலுவடைந்து புயலாக மாறுமா அல்லது அந்தமான் அந்த அந்தமான் பகுதியில் ஒரு புதிதாக உருவாகி வரக்கூடிய ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக மாறுமா என்பது இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகுதான் சொல்ல முடியும் என டெல்டா வெதர்மன் ஹேமச்சந்திரன் இவ்வாறு சொல்லியிருக்காரு. ஸோ இது போன்ற மழை பற்றிய கூடுதல்களை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி டிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.